Hello friends, welcome back to our channel. Last வீடியோவில் உலகம்மன் கோயிலில் பொங்கல் வச்சதையும் சாமி கும்பிட்டதையும் நீங்கள் பார்த்தீங்க. அடுத்ததாக நாங்கள் பாஞ்சாலங்குறிச்சி, அதாவது ஓட்டப்பிடாரத்துலேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் பாஞ்சாலங்குறிச்சி இருக்குது. அதனால் அங்கே போய் வீரபாண்டிய கட்டபொம்மன் கோட்டையை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை அங்கே திருப்பியாச்சு. வாங்க, நீங்களும் எங்களோட சேர்ந்து வீரபாண்டிய கட்டபொம்மன் கோட்டையை பாருங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனோட வரலாறை தெரிஞ்சுக்கோங்க. வீரபாண்டிய கட்டபொம்மனோட சந்ததியெல்லாம் இன்னும் இருக்காங்க. அவங்களோட குடியிருப்பு தான் இந்த பகுதி.
அஞ்சு மணிக்கு கூட்டம். இது கோயில் கிடையாதுல்ல, அதனால.
சரி சரி, பாப்போம் பாப்போம் பார்த்துட்டோம்.
ஓப்பனாக தான் கேட்டு ஓப்பனாக தான் இருக்கு. இல்லை, திறந்தா இருக்கு, திறந்தா திறந்தா தான் திறந்தா இருக்கு, திறந்தா இருக்கு.
ஓப்பனா தான். இப்ப இதுக்கெல்லாம் போட்டெல்லாம் மாட்டான்.
கேட்கறது திறந்தா இருக்கு.
ஆனந்த் இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மனா மாறி இருப்பாப்புல.
ஏன்பா அவன் சும்மா இருந்தாலும் யாராவது ஏத்தி விடாதீங்கப்பா. அவன் சீக்கிரம் போயிட்டோம்னா அவனும்
ஏய், என் போனடி, என் போனடி.
செயல அவசரமா இருந்துச்சான்.
சரி, இறங்கு.
டிக்கெட் என்னங்க பெரியப்பா? டிக்கெட்டை என்னங்க கணக்கு பண்ணுங்க. டிக்கெட்டை சேர்த்து வாங்கிருவோம். ஆமா, ஏய் டிக்கெட்டை கணக்கு பண்ணுங்க. இல்லையே என்ன எப்பெல்லாம் இப்போ?
எத்தனை பேரு மொத்தம்?
ஓ, வேன் கணக்கு எண்பது ரூபா போட்டான். சரி, நல்லது.
ம்
பதினஞ்சு பதினாறு டிக்கெட் தான் வருது.
சும்மா டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு அப்புறம் இது பண்ணக்கூடாது. வாங்க, நம்ம பார்க்கணும் ஆசைப்படுறவங்க பார்த்துட்டு
கீழே பார்த்து போ. அதான் சொல்லுதாப்புல. என் வீடு கேமரா வச்சிருக்கனால சொல்லுதாப்புல.
ஆ உடனே இப்படி சொல்லிடுவாங்க. பார்க்குறவங்க ஆசைப்படுறவங்க பாங்க, அவ்வளோதான்.
இங்கே எப்படி சர்வீஸ் எவரு டியூட்டி எவரு பார்க்குறது கணக்கு கணக்கு
காலை எட்டு டு ஆறு, அதில் ஒரு மணி நேரம்.
இப்போ.
சரி,
தங்கத்துல
இங்க பாரு, யானை பாருமா, யானை பாரு, யானை பாரு, யானை. அவங்க எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அவ கூப்பிட அப்புறம் வந்து எடுத்துப்பா.
வா ராணி, உள்ள சொல்லுவாங்க வா. ராணி இங்க.
சரி சரி, வேன் வேனுக்கு ஆளுக்கு ஆள் வேணும்.
வாங்க வாங்க, எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க சங்கரி. எக்ஸ்பிளைன்.
முயலை பார்த்து நாய் துரத்திட்டு வரும். இந்த இடத்துக்கு வந்த உடனே முயலுக்கு தனி வீரம் வீட்டு வீர விளைஞ்ச பூமி கோட்டை கட்ட காரணம் தர்பார் மண்டபம், கல்யாண மண்டபம் அந்த பொருளை கட்டி பதினெட்டாம் நூற்றாண்டுல இந்த இடத்து பேரு பாஞ்சாலங்குறிச்சி. கட்டபொம்முடைய தாப்புனார் ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மனுக்கும் ஆறுமுகமாளுக்கும் மூத்த மகனா கட்டபொம்மன் பிறக்கார். மூணு ஒன்று ஆயிரத்தி இரநூத்தி அறுபதுல பிறந்து தொண்ணூறு ஆட்சி. கூட பிறந்த தம்பி ஊமைத்துரை சிவத்தையா ரெண்டு தம்பி இருக்காங்க. வழிபாடு பூஜை திருச்செந்தூர் டு பாஞ்சாலங்குறிச்சிக்கு இருபத்தோரு மணிமண்டபம் வாயிலாக பெண் நகரம். ஒரு டீம் எழுப்புற சத்தம் அடுத்த மண்டபத்துக்கு கேட்கும். அடுத்தவர் அப்படியே பாஸ் ஆகி வந்து ஜக்கதேவி கோயிலும் திருச்செந்தூர் பூஜை ஒரே டயத்தில் முடிக்கிறது. தொண்ணூத்தாறு கிராமத்தை கட்டுப்பாட்டில் வச்சு கட்டபொம்மன் நீதி வழங்கும் போது தாசில்தார் வரி கட்டு வரார். ஹாலன் துறை பிரியாத வரி ஆறு ஆண்டுகளாக வானம் பொழியுது, பூமி விளையுது, விரட்டி அடிக்கிறார்கள். இது கட்டபொம்மன் தம்பி ஊமைத்துரை ஆறே நாள் கட்டின ஓல்டு பழைய ஃபவுண்டேஷன்கள் உள்ள இருக்கு. நீங்க கோயில் பக்கத்தில் பார்க்கலாம். பேஸ்மெண்ட்டம் ஒரு நாளைக்கு ஏழாயிரம் பேர், ஆறு நாள்ல நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் வச்சு கட்டின கோட்டை பேஸ்மெண்ட்டுகள் ஃபவுண்டேஷன் தோண்டிருக்கோம். அந்த கோட்டை பேர் ஜிப்ரால்டர் கோட்டை. பட தளபதி கேப்டன் வெள்ளைத்தேவன் வீரபாண்டி கட்டபொம்மனுக்கு வளர்ப்பு மகன், பட தளபதியும் கூட. அந்த போர்ல காளிந்துறையை ஈட்டியம்மனால எய்தும் போது பெரிய வெற்றி பெற்று வச்சாங்க. அந்த இடிபாட்டில் இருக்கார் அவருடைய மனைவி வெள்ளையம்மாள். பாஞ்சாலங்குறிச்சி மக்கள் பாதி பேர் மாண்டப்புறம் மருதுபாண்டி வச்சு ஊமத்துரை கட்டின ஜிப்ரால்டர் கோட்டை பேஸ்மெண்ட்டுன்னு தோண்டி வச்சிருக்கோம். ஜக்கதேவிங்கிறது குலதெய்வம், கட்டபொம்முடைய குலதெய்வம். உள்ள வெள்ளைக்காரங்களை விரட்டி அடிச்சிருக்கோமா, நிலையான ஆட்சி நாங்கள் எப்படி நிலைக்க போறோம்னு கட்டபொம்மனும் மனைவியும் குலதெய்வத்திட்ட வேண்டு வச்சிருக்காங்க. உள்ள கோயில் கோட்டை காவலர்கள் ஈட்டி அம்பு வாள் போர்ல வச்சுட்டு கொண்டுட்டு ரெண்டு துப்பாக்கி எடுத்துறாங்க. சுட பார்க்காங்க, சுடுறது பயிற்சி கிடையாது, துப்பாக்கி எடுத்துறாங்க, சுட தெரியாது. வெள்ளைக்காரங்க இவங்களை சூட் பண்றாங்க. Collector Jackson Durai, Tirunelveli collector sir திருநெல்வேலிக்கு வர சொல்றாரு. திருநெல்வேலிக்கு வர சொல்லிட்டு சேத்தூர், சிவகாசி ஏழாயிரமான வழியா ராமநாதபுரம் போறாரு. ராமநாதபுரம் ராமவிலாசில சூழ்ச்சி பண்ணி கப்பம் கொடுக்க மறுத்தனால கட்டபொம்மனை சிறைப்பிடிங்க. ரெண்டு பேர் கட்டபொம்மன் கொலை பண்ணிடுறாரு ராமநாதபுரம். அதுல மந்திரியார் மாட்டிக்கிறார். கட்டபொம்முடைய மந்திரியார் தானாபதி பிள்ளைன்னு சொல்லுவாங்க. மந்திரி தானாபதி பிள்ளை மட்டும் மாட்டிக்கிறாரு, மற்றவங்களாம் தப்பிச்சு வந்துடுறாரு. மந்திரியாரை கைது பண்ணி திருச்சியில வந்து சிறையில் அடைக்கிறாங்க வெள்ளைக்காரங்க.
மறுபடியும் மீண்டும் கட்டபொம்மனுக்கு தகவல் கொடுக்காங்க, மந்திரி தானாபுலியை மீட்டு போங்க, ராமநாதபுரத்தை கொல்ல விட காரணம் சொல்லி கொண்டு வாங்கன்னு. உட்காடியே நீ கூப்பிட்டு நன்றி, நான் பேச்சுவார்த்தைக்கு வரேன்னு கட்டபொம்மன் திருச்சி போகிறாங்க மந்திரியாரை காப்பாற்ற. இவர் சுந்தரலிங்கம் மெய்காப்பாளர் ஒற்றப்பணி. கீழே போர் நடக்கு சார், மேலே ஆட்சியை பிடிச்சது கொடி நட்டுறாங்க. வெட்டி விழுத்துட்டு ஆயுத கிட்டைங்க போய் அழைச்சிட்டா இருக்காரு. இவருக்கு பேர் தற்கொலை படை வீரர்னு சொல்லுவாங்க சுந்தரலிங்கம். வீரர் சுந்தரலிங்கத்தை கொண்டுட்டாங்க, மந்திரியார் சிறைப்பட்டாங்கன்னு கட்டபொம்மன் தம்பி ஊமத்துரை ஆறு நாள் கட்டின கோட்டை இடிச்சிட்டாங்கன்னு சொல்லி நாற்பத்தஞ்சு பேரை வெள்ளைக்காரங்க வெட்டி கொடுத்துறாங்க. ஒரே ஆளு ஒரே வாழை வச்சு ஊமத்துரை. இந்த நாற்பத்தஞ்சு பேருக்கும் சமாதி கல்லறை ஓட்டப்படாத அவுளாண்டேஸ்வரர் கோயிலுக்கு நீராவிக்கு கீழ் புறத்துல இருக்கு. சில இடங்கள்ல படுகாயப்பட்டு மயங்கொள்கிறார் ஊமத்துரை. காயப்பட்ட வீரரையும் ஊமத்துரையும் வீர விளைஞ்ச பூமியில வீரத்தாய் முத்தம்மாள் ஒரு தாய் காப்பாத்துறாங்க. ரெண்டு முறை தரமட்டம் அந்த இடத்த இடிச்சு வெள்ளைக்காரங்க அழிச்சிட்டு வெளியே போறாங்க. கள்ளி ஆமனுக்கு எரிக்கலை போட்டாச்சுன்னா ட்ரை ஏரியா, நீர் மட்டும் கிடைக்காது. நல்ல நிலங்கள் தரிசு நிலமாக்கி அழிக்காங்க. இவர் தான் மந்திரி தானாபதி பிள்ளை. பதினஞ்சு நாள் சிறையில் இருக்கார் திருச்சியில. கட்டபொம்மன் போய் இருபத்தி ரெண்டாவது நாள் திருச்சி கலெக்டர் ஜான் பானர்மன் விசாரணை கமிட்டி அமைச்சார் திருச்சியில. ராமநாதபுரத்து கலவரம் காரணம் ஜாக்சன் துறை அப்படின்னு கட்டபொம்மன் திருச்சியில போராடி மந்திரி தானாபதி சிறையிலிருந்து மீட்டுறார். ஆனால் உடம்பு பூரா காயத்தினால மீட்டு வர்றார் சிறையிலிருந்து. கட்டபொம்மன் மீட்டு வந்த பிறகு மூணு மாசம் கழிச்சு தன்னுடைய பொறுப்பை பத்து நாளைக்கு மந்திரியார் கையில கொடுத்துட்டு பாதி மக்களோட திருச்செந்தூர் திருவிழா கொண்டாட போயிறாரு கட்டபொம்மன். மூணு மாசம் கழிச்சு பொறுப்பு மந்திரியார் கையில கிடைச்சோடனே மந்திரி தானாபதி பிள்ளை திருச்சியில பட்ட அவமானத்தை பழிவாங்க பிரிட்டிஷ்காரங்களுடைய களஞ்சியத்தை கட்டபொம்முடைய ஆட்களை வச்சு நெல்லை கொள்ளையடிச்சிட்டு நெல் மூட்டையை பாஞ்சாங்குறிச்சி கொண்டு வந்துறாரு மந்திரியார்.
திருச்செந்தூர். அந்த
அந்த நெல் களஞ்சியம் தான் சிறிவே குண்டம் நவதிருப்பதியில் உள்ள சிறிவே குண்டத்து களஞ்சியம் பிரிட்டிஷ்காரருடைய சேமிப்பு கிட்டை கிடத்த திருச்சியில பட்ட அவமானத்துக்காக நெல்லை கொள்ளையடிச்சிட்டு மூட்டையை பாஞ்சாங்குறிச்சி கொண்டு வர்றாங்க.
அந்த
பழி கட்டபொம்மன் மேல உள்ளது. கட்டபொம்மன் தான் பாஞ்சாலங்குறிச்சி மன்னர். இவர் தலைமையில் நடந்திருக்குன்னு பழி சுமக்கப்பட்டு தான் அந்த கோட்டை இடிவு அது ஒரு காரணமாயிருக்கு.
இதுதான்.
முப்பத்தாறு ஏக்கர் முப்பத்தாறு அடி வேற கோட்டை இடிபடுது. கட்டபொம்மன் திருச்செந்தூர் திருவிழா இருக்கார். அதுக்கப்புறம் மந்திரியார் சட்டம் போட்டு கட்டபொம்மன் வந்து அஞ்சு பட தளபதிகளை கொல்றாரு. முக்கியமான தளபதி அந்த கல்லறையும் இருக்கு. வெளியேறாங்க மந்திரியாரு கட்டபொம்மன் ஊமத்துரை சுரங்கப்பாதை மந்திரி தானா அப்படிதான் தெரியும். வெளியேறி திருச்சி வழியா புதுக்கோட்டை நாடி கொண்டு போறார். தொண்டைமான் புதுக்கோட்டை. இது நாற்பத்தஞ்சு பேர் சமாதி கல்லறை ஊமத்துறையினால் வெட்டி சேர்க்கப்பட்ட கல்லறை. இந்த காம்பவுண்டுக்கு வெளியே கவனகிரி போற பாதையில இருக்கு. ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தாண்டி போகணும். மூணு பேர் தப்பிச்சு போகும்போது அருப்புக்கோட்டை பக்கம் நாலு லட்சம் மந்திரி தானாவில் மேடைக்கு கைது பண்ணிடுறாங்க. கட்டபொம்மன் ஊமத்துரை தப்பிடுறாங்க. இதான் கட்டபொம்மன் தோரண வாயில் இந்த பக்கம் இருக்கு. அதாவது குறுக்குச்சாலை மெயின் ரோடு நாலு வழிச்சாலையிலிருந்து ஆரம்பிச்சு இங்கே வருது. ஊமத்துரை வெள்ளைத்தவர் தானாபுரி சுந்தரலிங்க வீரஜக்கம்மாள் இந்த பக்கம் ஏழுக்கு ரெண்டு டேமேஜ் ஆகிடுச்சு கட்ட போகிறோம். இப்போ உலகமாக உலகாண்டீஸ்வரர் கோயிலுக்கு முன்னால் ஒரு ஆர்ச்சி வந்து இடிஞ்சு போச்சு, லாரிக்காரன் தட்டிட்டாங்க. அதை மறுபடியும் இப்போ கட்ட போகிறோம். அங்கேருந்து ஆரம்பித்து ஏழு ஆர்ச்சி இங்கே வருது இந்த கணக்கு. இப்போ இந்த பார்த்துட்டு இருக்கிற கோட்டை மூணாவது முறை இருபத்தி நாலில் கட்டப்பட்டது. கோட்டையை விட்டு வெளியேறினது எட்டப்பன் மூலியம் வர்றாங்க. கட்டபொம்மனும் ஊமத்துறையும் தப்புனது எட்டப்பன் அறியாது. எட்டியபுரத்து மன்னர் தான் எட்டப்பன். எட்டப்பனும் கட்டபொம்மனும் ஒரே சமுதாயம் தான். ஆனால் ரெண்டு பேருக்கும் எல்லை பிரச்சனை இருக்குது, கிரா கிராம பிரச்சனை. அருங்குளம் சுப்புலாரம் சொல்லி ரெண்டு கிராமத்துக்கு எல்லை பிரச்சனை இருக்குது. எட்டப்பன் வந்து வெள்ளைக்காரன் உடனடியாக கப்பம் கட்டுறாரு. இவர் எதுக்காரு? புதுக்கோட்டை மன்னர் ரெண்டு பேருக்கும் நண்பர். விஜய ரக்குநாத தொண்டை மகான் அரிய நண்பர் சார். அடைக்கலம் கொடுக்காரு. கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் சங்கிலி போட்டு கைது பண்ணி கொடுக்குறாரு. கட்டபொம்மனை விலங்கு போட்டு கைது பண்ணி தான் கயத்தாறு நாற்பது கிலோமீட்டர் திருநெல்வேலி டு கோவில்பட்டி பைபாஸ் ரோட்ல பதினாறு பத்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது காலை பத்து மணிக்கு வீர மரணம் கயத்தாறு. புளிய மரம் பட்டு போச்சு. அம்மா வீட்டில் ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா திருடி கைத்தாரில் கட்டி கொடுத்துருக்காங்க. இது முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் வீட்டில் கட்டினது. ஐம்பது வருஷம் ஆச்சு. இவரோட வாழ்ந்த இடம் அரண்மனை தர்பார் இடம். இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய இடம் கழுகுமலை, வாஞ்சி மணியாச்சி முருகன் கோயில், வாஞ்சி மணியாச்சி ஆசர சொற்பன ரயில்வே ஸ்டேஷன், வாஞ்சிநாதர் மணியாச்சி, மணல் மாத கோயில் மணப்பாடு, சிங்கம் டூப்பர் அடுத்த இடம், கோடவர கோயில், ஒன்பது நவதிருப்ப ஸ்ரீகொண்டத்து கோயில்கள், இந்தலக்கரை வெட்கால் விஷ்ணு கோயில், மானநோடி சரண வல்நாடு பாரதியார் மணிமண்டி எட்டியபுரம், பனிமாதா கோயில் தூத்துக்குடி, காயல்பட்டினம் பிஜி மசூதி பள்ளிவாசல் கோட்டை, வீரபாண்டி பட்டினம், கயத்தாறு. இதுதான் கட்டபொம்மன் தூக்குமர நடம். நடிகர் சிவாஜி வச்ச சிலை. சிலைக்கு பின்னாடி தான் மரம் இருந்தது, பட்டு போச்சு. வெட்டி எடுத்துட்டு அம்மா வீட்டில் மணிமண்டபம் கட்டிருக்காங்க. புளியம்பட்டி பக்கத்தில் மலை கோயில், குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் தசரா, விஞ்ஞானபுரம் டவர், மடந்திருப்பதின் குடும்பங்கள், மெட்ராஸ் சரவணன் ஹோட்டல், திருச்செந்தூர் சோழ கடற்கரை. அதாவது டூரிஸ்ட் பிளேக்கு பார்க்க வேண்டிய இடம் இருபத்தி ஏழு இடம் இருக்கு. மொத்தம் போட்டலாம். கீழே பார்த்தவங்க கீழே ஸ்டெப்புக்கே வந்துடுறாங்க.
கீழே பார்த்து வாங்க.
கீழே பார்க்கலாம்.
ஏன்னா படம் எடுத்துட்டே கீழே பார்த்து வா.
தம்பி ஊமைத்துரை, பட தளபதி வெள்ளையத்தேவன், மந்திரி காணாமல் புள்ளிக்காப்பு சுந்தரலிங்கம், பதினெட்டு சமுதாயம் இருக்காங்க. எல்லாரையும் அரவணைச்சு வச்சுதான் கட்டபொம்மன் தீர்ப்புலங்கிற கோர்ட்டு. கோட்டைங்கிறது பெருசு, ரெண்டு முறை கோட்டை இடிஞ்சு போச்சு. இது மூணாவது முறை கலைஞர் இருபத்தி நாலாயிரத்தி எட்டு. இந்த காம்பவுண்ட் வந்து மூணு ஆறு ஏக்கர், முப்பது ஏக்கர் வெளியே இருக்கும். அதில் அஞ்சாவது தலைமுறை இருக்கிறாங்க. மூணு ஏக்கர் நிலம் ஒரு வீடு கொடுத்து அவங்க பேர் உட்கார்ந்து போகலாம். உட்காரு உட்காரு. இருக்காங்க ஏன் இருக்காங்க? அஞ்சாவது தலைமுறை இருக்காங்க.
உட்காந்து ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுங்க.
அதான் உட்காருங்க உட்காருங்க உட்காந்து பாருங்க.
உட்காந்து
எல்லாரும் எல்லாரும்
அதாவது இங்கே யாரெல்லாம் வந்தாலும் முன்னாடி பார்க்கணும்.
எடுத்துருவாங்களே எல்லாரும். ஆ பாரு ஜி, அவங்க எடுத்துட்டீங்களா?
நானி நானி இங்க வா. இந்தா.
மொத்த மொத்த மொத்த
நீ அப்பா உட்காந்துடலாம். அப்பா அம்மா நீ.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தது வீரபாண்டிய கட்டபொம்மனோட தர்பார். அதுல வீரபாண்டியனோட வரலாறு என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த இதுல ஓவியங்களா வரைஞ்சி அதை எக்ஸ்பிளைனும் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது வீர ஜக்கதேவி ஆலயம். ஆலயத்துக்குள்ள போட்டோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால சாமியை எடுக்க முடியல. வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது அந்த ஜக்கம்மா தான். அந்த ஜக்கம்மா கோயில்லையும் ஜக்கம்மா உருவான கதையிலிருந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அந்த அம்மனை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நீங்க தூத்துக்குடிக்கு வரதா இருந்தீங்கன்னா தூத்துக்குடி பக்கத்துல இருக்கிற இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையையும் கண்டிப்பா மறக்காம வந்து பாருங்க. ஜக்கம்மா தேவியையும் வழிபடுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவும் அமைதியாகவும் இருந்தது இந்த இடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வேறொரு வீடியோல மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.